வணக்கம், kitcha's farming க்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான health malt பற்றி பார்க்க போகிறோம். ஹோம்மேட், வீட்டிலேயே எளிய முறையில் செய்யலாம். சத்து நிறைஞ்சது. நம்ம வீட்டில் இருக்கிற அனைவருடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கோடை காலத்துக்கு ஏற்ற malt இது. நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இரும்பு சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், நார் சத்து இதெல்லாம் அவசியம். அந்த எல்லா சத்துமே இந்த health maltில் கிடைக்கிது. இது வந்து உடல் சோர்வை நீக்குது, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, இதய துடிப்பை முறையாக பராமரிக்கிறது, ரத்த சோகையை தடுக்குது, எலும்பு பற்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்துது. இந்த மால்ட்டில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸு ஒரு காய். அந்த காய் ரொம்ப சீப்பு, ஆனால் அதில் இருக்க அடங்கியிருக்கிற சத்துக்களோ ஏராளம். இன்னும் அந்த தாதுக்கள், அதாவது இரும்பு சத்து, பாஸ்பரஸு, பொட்டாசியம், கால்சியம், நார் சத்து எல்லாமே இந்த காயில் அடங்கியிருக்கு. அது அதனால் என்னென்ன நமக்கு நன்மை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் விவரமாக பார்க்கலாம். malt ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதனுடைய டேஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக இதில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணி ரொம்ப அற்புதமான ஒரு health malt இது.
சாரா பருப்பு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிறத விவரமாக எல்லாத்தையுமே நான் இப்போது வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோ பாருங்கள், நேந்திரங்காய். இந்த காயில் இருக்கிற சத்துக்கள் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. காயினுடைய மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு அதை இப்போது நம்ம சிப்ஸ் கட்டையில் நல்லா மெலிசாக சீவணும். இந்த நேந்திரங்காயினுடைய சத்துக்கள் பாருங்கள். இதில் வந்து இரும்பு சத்து, பாஸ்பரஸு, பொட்டாசியம், கால்சியம், நார் சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இதனால் நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு பொட்டாசியம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா நம் உடலால் இயற்கையாக இந்த பொட்டாசியத்தை உற்பத்தி செய்ய முடியாது. பொட்டாசியம் நம்ம சாப்பிட்ற காய்கறிகள், உணவுப் பொருள் மூலம் தான் நமக்கு அது கிடைக்கிது. இப்போ இந்த பொட்டாசியம் வந்து மூளை செயல்பாட்டுக்கு செரோட்டின் ஒரு நரம்பியல் கடத்தி, அதனால் அது சமிக்கைகளை கடத்தி செல்வது. அதுக்கு மிக உதவியாக இருக்கிறது இந்த பொட்டாசியம். பொட்டாசியம் வந்து ஒரு நல்ல மனநிலை ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக அமையுது. இப்போது இந்த இந்த பொட்டாசியம் வந்து இந்த பிஹெச் சமநிலைப்படுத்த மிகவும் தேவை. பொட்டாசியம் கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்களுடைய செரிமானத்துக்கு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பொட்டாசியம் அளவு நம்ம உடம்புல குறையும் போது தசை பிடிப்பு, அப்புறம் செரிமான பிரச்சனை, இது செரிமான பிரச்சனைங்கும்போது அதாவது மலச்சிக்கல், வயிறு உப்பி உப்பசம் அடைதல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. அதிகப்படியான வேர்வை வெளியேறுதல், தொடர்ச்சியான வாந்தி, இரத்த இழப்பு போன்ற பல பிரச்சனைகள் உருவாகுது.
இது முக்கியமாக பார்த்தோன்னா நம்ம இதய துடிப்பை முறையாக பராமரிக்கிறது இந்த பொட்டாசியம். சோடியத்தோடு சேர்ந்து இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. இந்த நேந்திரங்காயில் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. இந்த ஆக்சுவலாக நம்ம நினைக்கிறோம் எலும்பு வளர்ச்சிக்கு கால்சியம், ஆனால் கால்சியம் போல் பாஸ்பரஸும் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த பாஸ்பரஸ் சத்து குறைஞ்சிடுச்சுன்னா நமக்கு வந்து கடுமையான மூட்டு வலியெல்லாம் ஏற்படும். அதனால் வந்து மூட்டு வலி மட்டும் இல்லை, பற்களுடைய உறுதிக்கும் மிகவும் முக்கியமானது இந்த பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் உடம்புல குறையும் போது இந்த பசியின்மை ஏற்படுது. அப்புறம் வந்து கை கால் மரத்து போகிறது, இதெல்லாம் அந்த தொந்தரவு, சோர்வு, இது எல்லாமே இந்த பாஸ்பரஸ் குறைபாடால் ஏற்படுது. மேலும் நம்ம உடம்புல zinc, magnesium, iodine, vitamin D, B இவற்றையெல்லாம் சமநிலையில் வைக்க இந்த பாஸ்பரஸ் மிகவும் தேவை. முக்கியமாக பார்த்தோன்னா இந்த வளரும் குழந்தைங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து மிக அவசியம். இந்த நேந்திரங்காயில் இருக்கிறது வந்து இரும்பு சத்து. இரும்பு சத்துங்கும் போது ரத்த சோகை வராமல் தடுக்குது. அப்புறம் அந்த ரத்தத்தில் இருக்கிற அந்த ஆக்சிஜனை கடத்துறது ஹீமோக்ளோபின். இந்த ஹீமோக்ளோபின் உற்பத்தியை அதிகப்படுத்த இரும்பு சத்து அவசியம் வேணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இரும்பு சத்து மூளை மற்றும் தசைகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போது இரும்பு சத்து குறைஞ்சிடுச்சுன்னா நமக்கு உடம்புல சோர்வு, அப்புறம் முடி கொட்டுதல், கவனமின்மை, மூச்சு விடுதலை சிரமம் போன்ற தொந்தரவுகள்லாம் ஏற்படும். நம்முடைய உடல் வளர்ச்சிக்கு இரும்பு சத்து மிக மிக அத்தியாவசியம். அடுத்து இந்த நேந்திரங்காயில் நார் சத்து நிறைஞ்சிருக்கு. இந்த நார் சத்து வந்து குடலுக்கு வலிமை சேர்க்குது. உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க இது மிகவும் அவசியம். வயிறு உப்பசத்தை தடுக்குது, ஜீரணத்தை மேம்படுத்த உதவுது. இதோட இந்த மால்ட்டில் வந்து நான் சத்துக்கள் கிடைக்க இதில் சாரா பருப்பு இயற்கையாகவே குளிர்ச்சி தரும். அதனால் கோடையில் ஏற்படுகின்ற சூட்டை தணிக்க இது ரொம்ப உதவுது. குடல் இயக்கத்தை அது சரி செய்யுது. இதில் ஏலக்காயும் கலந்துருக்கேன். ஏலக்காய் வந்து வாசனை சுவைக்காக மட்டும் சேர்க்கலை, அதையும் மீறி இதில் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இது மன அழுத்தத்தை குறைக்கிது. அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. அப்புறம் வந்து பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகின்ற தன்மை இதில் நிறைஞ்சிருக்கு. அதனால் இது வந்து தொண்டையில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை இது சரி செய்கிறது. அப்புறம் வந்து இரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது. வாய் துர்நாற்றம் இதையெல்லாம் போக்குது. இது மிக ஒரு நல்ல வாசனையான ஒரு பொருள். இதில் பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். பாதாம் வந்து ஊற வச்சு தோலை எடுத்துட்டு அப்புறம் அதை காய வச்சு அப்புறம் அதில் ஆட் பண்ணுறேன். இப்படி ஊற வைக்கிறதுனால பாதாம் பருப்பில் நமக்கு விட்டமின் பியும் ஃபோலிக் ஆசிடும் கிடைக்கிது. இதனால் புற்றுநோயை எதிர்த்து போராட நமக்கு ஒரு நல்ல சத்தாக அமையுது. அப்புறம் வந்து இதில் கால்சியம் இருக்குது, புரதம் இருக்குது, விட்டமின் இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், புற்றுநோய் எதிர்க்கிற தன்மை மட்டும் இல்லாமல் சிவப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்களை பெருக்கிறதுக்கு உதவுது. ரொம்ப புத்துணர்ச்சி தருது. நம்ம தோல் நல்லா பளபளப்பாக இருக்க இது மிகவும் உதவியாக இருக்குது. எலும்புகளை தசைகளையும் வலுவாக வைக்க உதவுது. முக்கியமாக இது ரத்தத்துக்கு நன்மை செய்கின்ற அந்த ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகரிக்க இது உதவுது. அதே சமயம் உடலுக்கு தீங்கு செய்கின்ற அந்த கொலஸ்ட்ரால் குறையவும் இது உதவுது. இது முந்திரி. இந்த முந்திரி வந்து தோல் சுருக்கம் இல்லாமல் தோலை நல்லா பளபளப்பாக வச்சிருக்க உதவுது. முக்கியமாக இதில் பார்த்தோன்னா விட்டமின் இ இருக்குது, இது செலினியம் இருக்குது. இது வந்து விட்டமின் இ வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட் செயல்பட்டு தோலை நல்லா பாதுகாக்குது. இது எல்லாத்தையுமே இப்போது தட்டில் தனித்தனியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் எடுத்து இப்போ வச்சுருக்கேன். இதை நான் வெயிலில் ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சு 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 எடுத்து பாருங்கள். இது அடுத்த நாள் எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி வச்சு வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அதை பா பார்த்தா இது மாதிரி நல்லா உலர்ந்து போயிருக்கு. இப்போ பாருங்கள், ஈரப்பசையே இல்லை, சுத்தமாக காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி காஞ்சி அரைச்சாதான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி பூஞ்சை காளான் பிடிச்சி நல்லா இருக்காது. எடுக்கும்போதே நல்லா கலகலன்னு சத்தம் வரும், நல்லா காஞ்சது. வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஓட்டினா நல்லா நைஸாக அரைச்சிரும். வாங்க அரைக்கலாம். நான் இதை கொஞ்சம் பல்ஸ் மோடில் போட்டுட்டு தான் திரும்ப போட்டிருக்கேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே அரைச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் இது கூடவே சேர்த்து போட்டு இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு விட்டு நான் அரைக்க போகிறோம். அப்படி அரைக்கும்போது நல்லா நைஸாக அரைச்சிரும். வாங்க அது எப்படி அரைக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நல்லா காஞ்சிருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா நைஸாக அரைச்சிரும். தேவையான நைஸுக்கு நம்ம அரைச்சிக்கலாம், நல்லா அரையும். பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. நான் முதல்ல பல்ஸ் மோடில் ஒரு பாதியை போட்டேன். இப்போது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு விட்டு அரைச்சிருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. இப்போது ஏலக்காயை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நான் வெங்காயை வெயிலில் காய வைக்கும் போதே நான் பாதாம் பருப்பையும் ஊற வச்சு அதை தோல் உரித்து வெயிலில் அந்த பாதாம் பருப்பையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அதையும் இப்போ இதோட போட்டு நான் நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சிடுச்சு. அடுத்து சாரா பருப்பு.
பாருங்க எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கு. முந்திரி பருப்பு முந்திரி பருப்பையும் எடுத்து இப்போது மிக்சி ஜாரில் அப்படியே அதிலே அரைச்சதோடயே திரும்ப போட்டு அதிலே இப்போது திரும்ப அரைக்க போகிறோம். முந்திரி பருப்பு எல்லாம் போட்டுட்டேன். இப்போது நல்லா அதை நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் போட்டு கூட அரைச்சிக்கலாம். எனக்கு இது போதும், நல்லா நைஸாக இருக்குது. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டு அதுக்கப்புறம் அதை நான் வந்து டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். கார்போஹைட்ரேட், புரதம், selenium, copper, zinc, fatty acid, omega three விட்டமின்கள். அது அனைவருக்குமே பிடித்தமான ஒரு malt. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.